ராமேஸ்வரத்தின் கடலுக்குள் ஒரு வண்ணமயமான உலகம் மறைந்து கிடக்கிறது தெரியுமா? அதுதான் பவழப்பாறைகள். மன்னார் வளைகுடாவில் உள்ள இந்த பவழப்பாறைகள் இந்தியாவின் மிக சிறந்த கடல் பொக்கிஷங்களில் ஒன்று. இங்கு 117க்கும் மேற்பட்ட பவழ வகைகள் காணப்படுகின்றன. கிளை வடிவ பவழங்கள், மேசை வடிவ பவழங்கள், மஷ்ரூம் பவழங்கள், மென்மையான பவழங்கள் ஒவ்வொன்றும் கடலின் கலைப்படைப்பு போல. இந்த பவழப்பாறைகள் 450 வகையான மீன்கள், 5 வகையான கடல் ஆமைகள், டால்பின்கள், மேலும் அரிய கடல் பசுக்கள் டூகாங் வரை 3000க்கும் மேற்பட்ட கடல் உயிரினங்களுக்கு வீடாக உள்ளன. வண்ணமயமான பவழ மீன்கள், கடல் விசிறிகள், கடல் முன் குதிரைகள் இவைகளை பார்ப்பது ஒரு கனவு உலகத்தில் நடப்பது போல இருக்கும். ஆனால் பவழப்பாறைகள் அழகுக்காக மட்டுமல்ல, இவை கடல் சூழலுக்கு அத்தியாவசியம். அதோடு கடற்கரை அரிப்பை தடுக்கின்றன. மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்கு முக்கிய ஆதாரமாக உள்ளன. ஆனால் காலநிலை மாற்றம், மாசுபாடு, மனித செயல்கள் இவற்றால் பவழப்பாறைகள் இன்று ஆபத்தான நிலையில் உள்ளன. ராமேஸ்வரத்தின் பவழப்பாறைகள் இயற்கையின் வண்ணமயமான அற்புதம். இவற்றை பாதுகாப்பது நம் தலைமுறைக்கான கடமை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும்.